கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் சற்று நேரம் கர்த்தருடைய வேத வசனங்களை தியானிக்க போகிறோம். தேவனுடைய வசனங்களை நம்ம தியானித்து ஆண்டவர் அந்த வசனத்தின் மூலமாக நம்மை தேற்றவும் தைரியப்படுத்தவும் அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாக்கவும் தேவ சமூகத்திலே நாம் ஜெபிக்க போகிறோம். சங்கீத புஸ்தகம் நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் பதினேழாவது வசனம், நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன். இந்த வசனத்தை நீங்கள் பாருங்கள். இன்றைக்கு நிறைய ஜனங்கள் பயத்தில், பயத்தின் மிகுதியில் வியாதி வரும்போதோ, பிரச்சனை வரும்போதோ, நெருக்கங்கள் வரும்போதோ, ஐயோ நான் செத்து போயிடுவேனோ, எனக்கு சாவு வந்து விடுமோ என்று சொல்லி பயப்படுவார்கள். சிலர் வந்து பயத்திலேயே தற்கொலை செய்கிறதற்கு முயற்சி எடுப்பார்கள். ஆனால் அந்த தேவனுடைய வசனம் சொல்லுகிறது, நான் சாவாமல் பிழைத்திருந்து. இப்போ நான் சாகாமல் பிழைத்திருந்து அப்படிங்கிற அந்த வார்த்தை எப்போ சொல்லப்படுகிறது? மரணத்திற்கு ஏதுவான போராட்டம் வரும்போது, மரணத்தின் விளிம்பிலே நிற்கிற போது, வியாதிப்பட்டு அந்த வியாதி நிமித்தமாய் மரணம் நெருக்குகிற அந்த நேரத்தில் நம்ம சொல்லணும், நான் சாவாமல் பிழைத்திருப்பேன், நான் சாகாமல் பிழைத்திருப்பேன். இப்போ சாகாமல் பிழைத்திருப்பேன் என்கின்ற அந்த வார்த்தை ஒரு பெரிய விசுவாச அறிக்கை, ஒரு பெரிய விசுவாச அறிக்கை. இன்றைக்கி நிறைய பேர் வந்து சின்ன போராட்டத்திற்கே கலங்கி போய் நான் செத்துருவேனோ என்று பயப்படுவார்கள். ஒரு நாள் நானும் அருமையான இன்னொரு ஊழியக்காரரும் சேர்ந்து பேசி கொண்டிருந்த போது ஒரு சகோதரர் வேகமாய் ஓடி வந்தார். அவர் எங்களிடத்தில் வந்து முதல்ல எங்களை பார்த்து அவர் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, எனக்காக ஜெபியுங்கள், செத்து விடுவேனோ என்கிற பயம் எனக்கு இருக்கிறது அப்படின்னார். ஆனால் நல்ல திடகாத்திரமான ஒரு நபர், அந்த கிராமத்தில் ஒரு நல்ல தைரியமாய் வாழ்ந்த ஒரு சகோதரர். அவர் இருதயத்திற்குள்ளே ஏதோ ஒரு மாற்றம் உண்டாயிற்று. அந்த மாற்றத்தை அவர் உணர்ந்த போதே மரணம் வந்து விடுமோ என்கிற பயம் அவருக்கு வந்துற்று. இப்போ நிறைய பேர் அப்படி தான், ஒரு சின்ன வியாதி வந்தாலே அதை பெருசாக எண்ணிக்கொண்டு ஐயோ நான் செத்து போயிடுவேனோன்னு சொல்லி அந்த சாவை குறித்த, மரணத்தை குறித்த பயம் அவர்களை ஆட்கொண்டு விடும். இப்படி தான் அந்த சகோதரர் வந்து எங்களிடத்தில் பேசும்போது செத்து போயிடுவேனோ என்கின்ற ஒரு பயம் எனக்குள்ளே இருக்கிறது, எனக்காய் ஜெபியுங்கள் என்று சொன்னார்.
நாங்கள் அந்த சகோதரருக்காக ஜெபித்தோம். அவர் தைரியப்பட்டு கடந்து போனார். கர்த்தர் ஒரு தைரியத்தை அவருக்குள்ளே அன்றைக்கு கட்டளையிட்டார். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் சாவாமல் பிழைத்திருப்பேன். இப்படிப்பட்ட ஒரு விசுவாச அறிக்கை எல்லா பரிசுத்தவானுடைய வாயிலேயும் எல்லா தேவ பிள்ளைகளுடைய வாயிலேயும் இருக்க வேண்டும். நம்ம இருதயத்தின் நிறைவினாலே வாய் பேசும். நான் செத்துருவேனோ அப்படிங்கிற பயம் இருதயத்திற்குள்ளே இருக்குமானால், ஐயோ நான் செத்து போக போகிறேன் அப்படிங்கிற வார்த்தை தான் வாயிலிருந்து வெளியே வரும். ஆனால் கர்த்தர் என்னை பாதுகாப்பார், ஆண்டவர் என்னை பிழைத்திருக்க பண்ணுவார் என்கின்ற விசுவாசம் இருதயத்திற்குள்ளே இருக்குமானால், நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன் என்று சொல்ல முடியும். என்ன கர்த்தருடைய செய்கைகள் அப்படின்னு சொன்னாலே அது நமக்கு நன்மையை கொண்டு வரக்கூடியது தான். கர்த்தர் நல்லவர், அவர் நன்மை செய்கிறவர். கர்த்தர் நல்லவர், அவர் உங்களுக்கு நன்மை செய்கிறவர். இப்போ தேவன் நமக்கு தீங்கு செய்கிறது இல்லை என்கின்ற தீர்மானம் தேவ பிள்ளைகளுடைய இருதயத்திற்குள்ளே வேணும். ஆண்டவர் வந்து ஒருபோதும் நமக்கு தீங்கு செய்கிற தேவன் அல்ல. ஒருவேளை நம்ம செய்த அநீதியான காரியங்கள் நிமித்தம் நியாயமான தண்டனை நமக்கு வருமே அல்லாமல், ஆண்டவராக எந்த மனுஷனுக்கும் தீங்கு செய்யணும்னு சொல்லி விரும்பி அவர் தீங்கு செய்கிறவர் அல்ல. கர்த்தர் நல்லவர் என்றே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவர் நன்மை செய்கிறவர் என்றே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவர் நம்மை பிழைத்திருக்க செய்கிறவர், பிழைப்பூட்டுகிறவர் என்றே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவர் நல்லோர் மேலும் பொல்லோர் மேலும் தன்னுடைய சூரியனை உதித்திருக்க பண்ணி, நல்லோர் மேலும் பொல்லோர் மேலும் தம்முடைய மழையை அவர் பெய்ய பண்ணுகிறார். எவ்வளவு நல்ல தேவன்! அவருடைய பெரிதான கிருபையை உணரும் போது நீங்களும் நானும் சொல்ல முடியும், நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன். ஆண்டவர் அதற்காக நம்மை அழைத்திருக்கிறார். நம்மை அர்ப்பணித்து நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமான எங்கள் அன்பின் கர்த்தாவே, எங்களை பிழைத்திருக்க பண்ணுகிற தேவனே, உம்முடைய செய்கைகளை பார்க்க செய்கிற ஆண்டவரே, உம்முடைய செய்கைகளை விவரிக்க பண்ணுகிற தேவனே, உம்முடைய தூய பிரசன்னத்திற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் உம்முடைய ஜனங்கள் உம்முடைய சத்திய வார்த்தைகளை கேட்டு உமக்குள்ளாக பலன் கொண்டு திடமனதாக இருக்கும்படிக்கு எங்கள் ஆண்டவராகிய தேவன் அனுக்கிரகம் பண்ணுகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.